Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெண்டைக்காய் சாம்பார். அதாவது வெண்டைக்காய் சாம்பார் எப்பயும் நம்ம ஒரே மாதிரி சாம்பார் வைக்காமல் இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் வறுத்தரைச்சிட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே மேட்சாகுங்க. ஒரு நாள் ஆனாலும் ப மறுநாள் பழைய குழம்பு சாம்பார் ஆனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க ஊற்றி சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். வீட்டு குறிப்பு போட்டிருக்கேன், சமையல் குறிப்பு, மணி சேவிங் டிப்ஸு, பிகினர்ஸ்க்கான மணி சேவிங் டிப்ஸு எல்லா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் சாம்பார் வறுத்தரைச்சிட்டு தாங்க இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு நான் பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துருக்கேன். பருப்பு முங்குற அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி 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 சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அதில் ரெண்டு தக்காளி, அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் நான் முழுசாக சேர்த்துக்கிறேன். அதில் நான் ஒரு பச்சை மிளகா. இதை இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்து இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக இதில் நான் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். பருப்பு வெந்துடும் எண்ணெய் சேர்த்ததுனால. எண்ணெய் சேர்த்தனா நமக்கு குக்கருக்கு மேலே பரு பொங்கி தட்டாது. அதுக்காகத்தான் நம்ம முக்கால்வாசி இந்த எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. பின்ன பருப்பு நமக்கு டக்குன்னு வேகமாக வெந்துடும். இப்போ இதை நம்ம விசில் போட்டு எடுத்துக்கிறலாம், ப்ரெஷர் போட்டு. இப்போ பருப்பும் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேங்காயை நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இன்னும் கொஞ்சமே நம்ம தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் கொஞ்சம் நல்லா கலர் மாறி வரணும், கருகிராமல் நம்ம கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே கேரளா ஸ்டைலில் சாம்பார் போட்டிருக்கேன். இதுவுமே நம்ம இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் வெண்டைக்காய் வறுத்து அரைச்சி வச்ச சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இருக்குது ஒன்று ரெண்டு நம்ம பொடி போட்டு வறுக்கும்போது அதுவும் நம்ம வறுத்துக்கிறோம் சட்டி சூட்டில். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடியை சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் இப்போ நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கிறலாம். ரெண்டு மூணு மிளகாய்த்தூள் காரத்துக்கு, இதை நம்ம சட்டி ஹீட்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் பொடியை. ஸ்டவ் ஆஃப் பண்ணால் போதும். நான் ஏற்கனவே நான் கேரளா டிஷ்ஷு நிறையா போட்டிருக்கேங்க. சாம்பார், அவியல், பீட்ரூட்டு பச்சடி, ரசம், உள்ளி தீயல், இஞ்சி க கறி எல்லாமே போட்டிருக்கேங்க. நிறையா கேரளா ரெசிபி போட்டிருக்கேன், பாருங்கள். இது இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம், ஆறட்டும். இல்லைன்னா நம்ம சட்டி ஹீட்லேயே ரொம்ப நேரம் இருந்தால் பொடி களி கருகிரும். இப்போ சாம்பாரோட டேஸ்ட்டு நமக்கு மாறிடும். அதனால் இப்போ வறுத்தாச்சு. இப்போ இதை ஆறட்டும். இப்போ நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கிறலாம் சாம்பாருக்கு. நம்ம அப்படியே போடும்போது விழுவிழுப்பு தன்மை. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம வெண்டைக்காயும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் நம்ம எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறலாம். பருப்பும் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இதை நம்ம வதக்கின வெண்டைக்காயும் நம்ம சேர்த்துக்கிறலாம். ஏன்னா வெண்டைக்காயை அப்படியே போட்டு நம்ம வேக வைக்கும்போது விழுவிழுப்பு தன்மை இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வெண்டைக்காயை நம்ம வதக்கி சேர்த்துருக்கோம். எப்பயும் எல்லா காயும் போட்டு வைக்கிறப்போ இந்த மாதிரி நம்ம வெண்டைக்காய் சாம்பார் வறுத்து அரைச்சி வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும், ஒரு கொதி வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி பொடியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரைச்சி விட்ட மசாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த மிக்சி கலந்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது நல்லாயிருக்குங்க. கேரளா சைடு போனால் சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி தாளிப்பு கொடுக்குறது நல்லாயிருக்கும் அவங்க தாளிக்கிறது. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்கள் கையில் என்ன இருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாங்க, அதனால் ஒன்றும் இல்லை. எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு நிறையா போட்டு தாளிங்க, சாம்பாருக்கு நல்லா எடுத்து கொடுக்குங்க. கடுகு நிறையா சேர்த்துக்குவாங்க அந்த சைடு. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் வெடிக்குது. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. அதில் ரெண்டு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு தாளிக்கும் போது சாம்பார் ரொம்ப வாசனையாக எடுத்து கொடுக்குங்க.
அவ்வளோதாங்க சாம்பார். அப்படியே தாளிச்சு நீங்கள் ஒரு மூடியை போட்டு மூடிட்டிங்களாக்க உள்ளேயே வாசனை அப்படியே இருக்குங்க. நான் வீடியோனால அப்படியே நான் மூடாமல் இருக்குது. அருமையான வெண்டைக்காய் வறுத்து வச்சு விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் இன்றைக்கி நான் வச்ச மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.